வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்களுக்கு லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஆறாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது, அப்புறம் டிப் ஆஃப் the week இந்த ராசி பலனுடைய எண்ட் ஆஃப் the வீடியோவில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள் எல்லாரும். கன்னிராசி, ஸோ கன்னிராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ கன்னிராசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி நாலில் இருக்குது. ஸோ நாலில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு அவர் பத்தாம் அதிபதியாகவும் இருக்கிறனால நல்ல ஒரு தொழில், நல்ல முன்னேற்றங்கள், நல்ல லாபங்கள், வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள், பெரிய ரியல் எஸ்டேட் சார்ந்தவர்களும் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது மேஜராக யாருக்கு நடக்கணும் போது kanni லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கணும், பெருத்த லாபங்களை கொடுக்கும். புதிய பார்ட்னர்ஷிப், ஸோ புதிய பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்களை எதிர்பார்த்துருக்கணும், பிற அந்த பார்ட்னர்ஷிப் பெரிய லாபத்தோடு வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது யாருக்கு நடக்கும் பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயம்? மித் kanni லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன். ஸோ இரண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் வந்து நல்ல முன்னேற்றங்கள், வீட்டுக்கு தேவையான லோன்ஸு ஏதாச்சும் அப்ளை பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப அளவு. குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள்லாம் நல்ல பெரும் பணமும் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, ஆறில் இருக்க கிரகம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைகளை ஏற்படுத்தும். ஸோ அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் அதிபதினா அப்பானால ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் எல்லாம் ஏற்படுத்தும். மற்றபடி வெளிநாடு வெளிநாடு சார்ந்த வேலை பார்ப்பவர்கள் பெருத்த லாபங்கள் வரும், பெரிய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா kanni லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்த நடக்கிறவங்க, சுக்கிர திசை புத்தி அந்த நடக்கிறவங்க சிறப்பாக இருக்குங்க. ஸோ மூன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய். ஸோ மூன்றாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அப்பா கிட்ட பேசும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும். உங்கள் டாக்குமெண்ட்ஸு, பாஸ்போர்ட்டெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்கிறது நல்லது. இது யாருக்கு மேஜராக நடக்கணும் போது kanni லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரனும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான்காம் இடம். ஸோ நான்காம் இடத்துல புதன் இருக்கிறது பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி புதன் நாலில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களே வந்து பெரிய சொத்துக்கள் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் அதிகமாக வரும். ஸோ அதில் வந்து ரொம்ப அதுவும் வியாபாரத்தில் வந்து அடுத்த லெவல் போகணுங்கிற எண்ணங்களும் நிறைய இருக்கும். ஸோ புதிய டெக்னிக்லாம் கண்டுபிடிப்பீங்க. ஸோ அதுமாதிரி ரொம்ப சிறப்பு. தாயாருடைய நிலையும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அதெல்லாமே சிறப்பு தாங்க. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சனி வந்து ஆறில் இருக்கும்பொழுது குழந்தைகள் கொஞ்சம் வம்பு துண்டி பண்ணாலும் அடுத்த லெவலுக்கு அவங்க முன்னேறுவதை பார்க்கலாம். பெரிய சம்பளத்தில் வந்து உங்கள் குழந்தைங்க போய் உட்காரதையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். தொழிலாளர்கள், ஸோ தொழிலாளர்களும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கணும், வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஒரு பெரும் பணம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ ஏதோ ஃபாரின் போகணும், ஃபாரினில் வந்து நான் வந்து ஒரு போய் படிக்கணும்னு நினைக்கிறேன், பார்ட் டைம் வேலை பார்த்து படிக்கணும்னு நினைக்கிறேன், அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாருக்கு அப்படின்னும்போது kanni லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குங்க. இந்த சனி திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வேலையும் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து இங்கேயே வந்து ஒரு பெரிய பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு புதிய போஸ்டிங்கோ புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக பெரும் பணம் வந்து வரும். ஸோ அது வந்து வேலையில் வந்து நல்ல மாற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
அதுக்கப்புறம் ஏழில் வந்து குரு. ஸோ நான்காம் அதிபதி ஏழில் இருக்கும்போது அம்மா அம்மா சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ தாயாருடைய உறவுனால் நல்ல ஒரு பணம் வருவாய்கள், புது தெம்பு கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டில் ராகு. ஸோ அந்நிய மத சார்ந்தவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஏதாச்சும் ஏடாகூடமாக பேசி அதனால் கொஞ்சம் கோபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எமோஷன் ஆவீங்க. சினிமா சினிமா துறையில் இருக்கவங்கள வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதுவும் kanni லக்னமாக இருந்து ராகு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக வேலை செய்கிற இடங்களில் பெண்களிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ராகு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறில் இருக்குது. அதனால் வந்து இதனால் கை கலப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மற்றபடி வந்து ஒன்பது. ஸோ ஒன்பதில் வந்து செவ்வாய் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயம் தான். எட்டாம் தேதி ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். ஸோ வெ வெளிநாட்டில் இருக்கவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப. ஏன்னா ஏதாச்சும் கேள்விகள் ஏதாவது கேட்பாங்க. மற்ற தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல முன்னேற்றம், நல்ல லாபங்கள்லாம் இருக்குது. ஸோ பதினொன்றாம் அதிபதிக்கு வந்து குருவின் பாறை இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள், பெரிய முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. நம்மளை பொறுத்தவரை முன்னேறணும்னா உழைக்கணும், நல்ல ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. கண்ணு மூடிக்கிட்டு உழைக்க ஆரம்பிங்க, ரொம்ப சிறப்பான பலம். அதுக்கு வந்து தெய்வ பலம் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே சொல்லலாம், சார் நான் உழைக்கிறேன்னு, இதெல்லாம் கிடையாதுங்க. தெய்வ பலங்கிறது வந்து உள்ளுக்குள்ளே வந்து உங்களுக்குள்ளே ஊற ஊற உங்களுக்கு வந்து கிளாரிட்டி நல்லா கிடைக்கும். பண்ணி பாருங்கள். காலையில் வந்து ஒரு அமைதியான ஒரு நேரத்தில் எழுந்து ஒரு பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு பாருங்கள். அற்புதமான விஷயங்கள், நிறைய மேஜிக்ஸ்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு உங்களுடைய விஷயங்கள் என்ன என்ன தோணுதோ கமெண்டில் போடுங்க, ஓகேங்களா? ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கலந்துரையாடும் போது கமெண்டில் போடும்போது நம்மளும் அடுத்தடுத்து என்ன மாற்றங்கள் பண்ணலாங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்பட இறைவனை பிரார்த்திங்கள். டிப் ஆஃப் the week என்ன சொல்ல போகிறோன்னா, என் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை தான் வந்து இந்த வாட்டி வந்து டிப் ஆஃப் the வீக்காக சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு காலகட்டத்தில் nineteen ninety six ninety seven இந்த காலகட்டம்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து நான் வந்து ஒரு கடை வச்சுருந்தேன். ஒரு xerox, job typing, cyclo styling இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நடத்திட்டு இருந்த ஒரு காலகட்டங்கள். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து என்ன ஆச்சுன்னா, என் கடையில் வந்து ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு கவர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த ஒரு கவர் விட்டுட்டு போகும்போது அதில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் இருந்தது. ஸோ நான் என்ன சொன்னேன், அந்த பொண்ணு என்கிட்டயே சொல்லிச்சு, சார் யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ச்சு. ஸோ நானும் என்ன சொன்னேன், பாருமா ஒரு ரெண்டு நாள் பாரு, யாராச்சும் கேட்டாங்கன்னா கொடுத்துருமான்னு சொல்லிட்டு நான் பாட்டு வந்துட்டேன். பட் ரெண்டு மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, யாரும் வந்து கேட்கல. பட் அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஒரு லேடி தான் அவங்க வந்தாங்க, பட் அவங்க எதுவும் கேட்கல அப்படின்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கி நான் செலவு பண்ணிட்டேன். அதுங்க தான் தப்பு நடந்தது. ஏன்னா அந்த காசை வாங்கி நான் செலவு பண்ணிட்டேன் பாருங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு வாங்கி செலவு பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து நஷ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே அடிச்சுது. அன்றைக்கி வந்து அந்த காலகட்டத்தில் ஒன்றரை லட்ச ரூபாங்கிறது ஒரு பெரிய காசு. ஸோ ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வந்து பெரிய லாஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து என்னோடய லைஃப்லேயே வந்து ஒரு பெரிய டவுன்ஃபாலை வந்து சந்தித்தேன். என்னால் வந்து மறக்கவே முடியல. அதாவது அந்த பணத்தை வந்து நான் அடைக்கிறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்ததுக்கு அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய டவுன்ஃபால் வரும் நான் நினச்சி கூட பார்க்கலைங்க.
பட் அதை ஃபேஸ் பண்ணேன். ஸோ எதனால் இந்த கர்மா எனக்கு வந்தது அப்படிங்கிறது முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா இப்போது நீங்கள் நினைக்கலாம், அவங்க தான் கேட்கலையே, நீங்கள் எடுத்து அப்படியே செலவு பண்ணியிருக்க வேண்டியதானே, என்ன சார் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி கிடையாதுங்க. ஒரு பொண்ணு வந்து நாணயமாக அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கொண்டாந்து கொடுத்துச்சு. அது ஒரு அனாமத்து காசு, கரெக்டு தானே? அந்த பொண்ணு நாணயமாக கொடுத்ததுன்னா அட்லீஸ்ட் அதில் பாதி காசாச்சும் அந்த பொண்ணு கொடுத்துருக்கணும். நான் கொடுக்கவே இல்லை, ஓகேங்களா? நான் முழு காசையும் எடுத்து வச்சு நான் பட்டு செலவு பண்ணிட்டேன். அன்றைக்கி இருந்த ஒரு டைட்டு ஒரு ரொட்டேஷன் வேணும்னு சொல்லி எடுத்தாச்சு. பட் அது எவ்வளோ பெரிய பாவம். அதனால் வந்து லாஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ங்க. எவ்வளோ பெரிய, நான் அந்த மாதிரி ஒரு டவுன்ஃபாலை பார்த்து நான் அப்படியே மிரண்டு போயிட்டேன். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருந்து ரொம்ப டென்ஷனாக இருந்தது. தூக்கங்கள் இல்லாமல் எத்தனையோ ஆண்டுகள் கிட்டத்தட்ட வந்து அதெல்லாம் நான் வெளில வர்றது ஒரு மூணு நாலு வருஷம். இன்றைக்கி நினைக்கலாம் இன்றைக்கி ஒன்றரை லட்சம் ஒன்றும் பெரிய காசு இல்லை. பட் அன்னைக்கு நைன்டீன் நைன்டி சிக்ஸ் ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒன்றரை லட்சங்கிறது பெரிய காசு. அதை வந்து விட்டும்போது அவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு, வட்டி, அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட லாஸஸை நான் ஃபேஸ் பண்ணேன். ஆனால் இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு கதை சொன்னேன். இதே என் லைஃப்பில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமும் நடந்தது. அதுக்கப்புறம் நான் அந்த கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு நான் ஒரு ஜாப் கொண்டேன், நான் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் கொண்டேன். அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கும் போது அப்போது ஒரு சில விஷயங்கள் நடந்தது. அப்போது வந்து ஒரு ஒரு முறை வந்து நானும் என் மனைவி வந்து வண்டியில் போயிட்டுருக்கோம். அப்படி போயிட்டுருக்கும்போது ஆப்போசிட்டில் வண்டி கிராஸ் ஆச்சு. கிராஸ் ஆ பொத்துன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. நான் பின்னாடி திரும்பி பார்த்தேன், ஒரு கவர் கிடந்ததுங்க. அந்த கவரை பார்த்தா அது சரின்னு சொல்லிட்டு நான் வண்டி நிப்பாட்டி அந்த கவர் எடுத்தேன். நான் திரும்பி பார்க்கும்போது நாலு பைக்கு போகுது, எந்த வண்டிக்காரங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் சொல்லி எங்கள் ஒய்ஃபை விட்டுட்டு வந்துட்டு நான் அந்த அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தேங்க. ஒரு டூ ஹவர்ஸ் மேலே நின்றுட்டு இருந்தேன். யாராவது வராங்களா வராங்க, ஏன்னா வந்து அதில் வந்து பேர் எழுதியிருக்கு, சுரேஷ்னு ஒரு நேம் எழுதியிருக்கு, மற்றபடி ஃபோன் நம்பர்லாம் எதுவும் இல்லை. ஸோ நான் வந்து என்னடா அதுன்னு பார்த்தா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மேலே காசு இருக்குது. ஸோ நான் வச்சுட்டு நின்றுட்டேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பட்டு நான் பட்ட அவஸ்தை பெரிய அவஸ்தை. இந்த காசு வேண்டவே வேண்டாம், முதல்ல கொடுத்துடணுன்றதுக்காக நின்றுட்டேன். ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு ஒரு பையன் வந்து பாவம் ஒரு பைக்கில், ஒரு பழைய பைக்கு, அதை அப்படியே தேடிக்கிட்டே வர. அப்படி நம்ம பார்க்கும்போது தெரியுது, அப்படியே கீழே பார்த்துக்கிட்டே வரான். அப்புறம் நிப்பாட்டி கேட்டேன், இங்கே வாப்பா அப்படின்னு. என்ன பாடினும் போது, இல்லை சார் இந்த மாதிரி ஒரு கவர் ஒன்று விட்டுட்டேன் சார்னு. என்ன கவர்னா, இல்லை இல்லை சேலரி சார் அப்படின்னாரு. சரி அப்படியா அப்படின்ட்டு இந்த கவரா அவர் பேர் சொன்னார். பேருங்க அதில் எழுதினது சுரேஷ்ன்ற எழுதினது. அப்புறம் அந்த கவர் கொடுத்துட்டோம். சார் இல்லை சார் பரவாயில்லப்பா, ரொம்ப சந்தோஷமாக தான், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் மேஜிக். ஏன்னா வந்து இந்த கொடுத்துட்டு வந்த வந்த அடுத்த வாரமே எனது வேலையில் வந்து பெரிய சேஞ்சு. நான் இதுலேருந்து ஒரு வேறு ஒரு கம்பெனிக்கு போகிறேன், ஒரு பெரிய போஸ்டிங், லைஃப்லேயே ஒரு டேர்ன் பண்ணுற டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்ச ஒரு பெரிய போஸ்டிங்கு. என்னோடய சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு மடங்கு ஏறுது. நான் வாங்கிட்டு இருந்தது ஒரு நூறு மடங்குன்றது வந்து எந்த கம்பெனியும் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் அந்த கம்பெனியில் கொடுத்தாங்க. அப்படி ஒரு க்ரோத்து என்னால் நம்பவே முடியல. அப்போ தான் நினச்சேன், ஒரு கர்மாங்கிறது வந்து நம்ம நல்லதை செய்யும்போது நல்லது நிறைய நடக்குது, கெட்டது செய்யும்போது அப்படியே அடித்து நொறுக்குதுங்கிறத வந்து உண்மையாக பார்க்கணும். ஸோ மற்றவர்கள் காசு, மற்றவங்க சொத்தை வந்து அபகரிக்க நினைக்கிறவங்க இதை நினச்சி பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம், இன்றைக்கி நான் புத்திசாலித்தனமாக அவன் சொத்தை ஆட்டையை போட்டுட்டேன், அவன் காசை அடிச்சிட்டேன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அந்த கர்மா வந்து வட்டி முதலுமாக வசூல் பண்ணாமல் போகவே போகாது.
இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில சொத்துக்களை வேண்டானே சொல்வேன் நான். ஐயோயோ சாமி நீங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கீங்கன்னா அந்த அனுபவம் தான் என்னை வந்து மாற்றுச்சு. ஸோ அதனால் வந்து யாராச்சும் வந்து அவன் சொத்தை அடிக்கலாம், இவன் சொத்தை அடிக்கலாம், இந்த நகை அடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தயவுசெய்து உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இதனால் அவஸ்தைப்பட்டனால சொல்கிறேன் நான். அது ஏதாவது ரூபத்தில் அடிக்குதுங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி செலவு வச்சு அடிக்கும், சில நேரங்களில் வியாதிகளை கொடுத்துரும். நிறைய வியாதியில் அவஸ்தைப்படுறவங்க, பெரிய பெரிய பணக்காரெலாம் பாருங்களேன், எங்கன்னா ஆட்டை போட்டுருவான் பெருசாக. அவங்களாம் வந்து அவஸ்தைப்படுறது பார்த்தா கடைசியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறதுலாம் காரணம் இந்த கர்மா தான். ஸோ கர்மாவில் மாட்டிக்காமல் இருக்கணும்னா நம்ம மற்ற காசு சொத்து பணத்தை ஆசைப்படாமல் நமக்கு என்ன இருக்கோ அதை நம்ம நியாயமாக வச்சுக்கிட்டா போதும்னு சொல்லிட்டு இதுதான் டிப் ஆஃப் the week. கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். கமெண்ட்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.